எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை புதன்கிழமை, ஆவணி மாதம் பன்னிரண்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி தசமி பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமான் வெள்ளி யானை வாகனத்திலும் இரவு அம்பாள் தங்கமயில் வாகனத்திலும் திருவீதி உலா. இன்று திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம். இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். இன்று சமநோக்கு நாள். ராசி பலன். மேஷம் அனுகூலம், ரிஷபம் மறதி, மிதுனம் ஆசை, கடகம் நிம்மதி, சிம்மம் வெற்றி, கன்னி தோல்வி, துலாம் அமைதி, விருச்சிகம் சுகம், தனுசு பிரயாணம், மகரம் நலம், கும்பம் முயற்சி, மீனம் லாபம். மருத்துவக் குறிப்பு இரண்டு. கோவைக்காய்களை தினமும் பச்சையாக சாப்பிட்டு வர மதுமோகம் தடுக்கலாம். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நீ உன் ஆன்மாவால் சாதிக்க முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை.